ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒட்டரை அடிக்கிற வேலை ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். துணி வேறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சாமான் இருக்குது, எல்லாத்தையும் துலக்கி போட்டுட்டு இன்றைக்கி டப்பாலாம் கழுவி கவுத்தணும். இது கிச்சனோட பொருள், ஏற கட்டிடுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் எங்கள் வீட்டில் ஒட்டரை அடிக்கிற வேலைலாம் ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், கிச்சனில் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் ஏற்றி ஏற கட்டிட்டுக்கிறேன். இப்போ கிச்சனை கழுவிட்டு பாத்திரத்தெல்லாம் வெளியே போட்டுக்கிறேன். அதெல்லாம் கழுவி எத்தாந்து ஏற கட்ட வேண்டிய வேலை தான் இது எல்லாமே. இன்றைக்கி எடுத்து ஏற கட்டணும். இதுக்கு மட்டும் எங்கள் ஹஸ்பண்ட் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பெரிய பெரிய டப்பாங்க, அரிசிங்க கொட்டி வச்சுக்கிறோம். பச்சரிசி, பூங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசிலாம் கொட்டி வச்சுருக்கோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணணும். வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறோம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு இப்படி தான் இருக்குது. எல்லாம் எடுத்துகிட்டு ஒட்டரை அடிச்சுட்டு பார்க்குறேங்க எப்படிங்க கன்றாவியாக இருக்குங்களா. வேலைக்கு போகிறதுனால எதையும் ஒரு இதுவாக செய்ய முடியல. இன்றைக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுவோன்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் வெளியே போயிருக்காரு, அவர் வந்த பிறகு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா க்ளீன் பண்ணும்போது வீடியோலாம் எடுக்க முடியாது, டைம் அதுக்கே சரியாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கிச்சன் சாமான் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இதை எடுக்கிறது, இதை கழுவி முடிக்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. இன்னும் துணி ஊற வச்சுட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஆனோட துணி இருக்குது, நாலு நாலு துணி. அதை துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் தரைஞ்சு பண்ணணும். இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சாமான்லாம் அதெல்லாம் இன்றைக்கி முடிஞ்சால் இறக்குனா காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கழுவி எடுக்கிறதுங்காட்டியுமே மணி 12 ஆயிடுச்சு. இன்னும் துணி காய வைக்கணும், துணியெல்லாம் துவைக்கணும். துணிக்கு துவைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ துணி காயுது பாருங்கள். எங்களுதில் 4 கொடிக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ், 4 கொடிக்கு ஒரு, 4 கொடிக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ், 4 கொடிக்கு ஒரு ஃபுல்லாகவும் காயுது பாருங்களேன். ஃபுல்லாக துணி தான் தெரியுதுங்களா? 4 கொடிக்கு ஒரு. இந்த பக்கம் சாமான் கழுவி வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் சாமான் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறது மட்டும்தான். இன்னும் சேஃப்டி பண்ணி வைக்கிறதுலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் டப்பா நிறைய இருக்குது, அதெல்லாம் நிறையவே இருக்குது, இன்னும் துலக்கணும். இது வரைக்கும் கபோர்டில் இருந்தது வரைக்கும் க்ளீன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கபோர்டெல்லாம் கழுவணும்.
கீழே சாமானை தொலைக்கி வச்சுட்டேன். காமிச்சேன் பாருங்க. மூச்சு வாங்கிறதுனால பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சாமாங்க வந்து பேசலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போயிட்டு கிச்சன் மேடெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனை அழகாக நீட்டாக அடிக்கிட்டோம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட கிச்சன் இவ்வளோதான். பாருங்கள், அழகாக க்ளியராக எல்லாமே முடிச்சிட்டோம் கிச்சனில். கிச்சன் வந்து முடிக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. கிச்சன் முடிச்சிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கிச்சன் க்ளீன் டீ முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான் எங்களது கிச்சன் க்ளீனிங் இன்றைக்கி. ஒரு நாளைக்கு பெட்ரூம் முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு ஹால் முடிச்சிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். டென்ஷன்லேயும் பிரியாணி ரெடி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதுவுமே செய்யலை, தம் பிரியாணி மட்டும் தான் செஞ்சுருக்கோம் பாருங்கள். அதனால் வீடியோ எதுவுமே போட முடியல என்னால். பாருங்கள், இன்றைக்கி வீட்டில் தம் பிரியாணி தான். ஒட்டரை அடிக்கிறதுனால எதுவும் எடுத்து வேறு எதுவும் செய்ய முடியல ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும்தான். அதனால் இதையும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கும்பலாக சாப்பிட்லாம். Bye friends.